சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது இல்லத்தில் என்னென்ன இசைக்கருவிகளை நாம் வைத்திருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, ஓங்காரத்தின் உறைவிடமாக விளங்கக்கூடிய சங்கு நாதத்தை தரக்கூடிய சங்கு இசைக்கருவிகளை தாராளமாக நமது இல்லத்தில் வைத்திருக்கலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது ஆதி தமிழர்களின் ஞானத்தின் உறைவிடமாக விளங்கக்கூடிய யாழ் இசைக்கருவிகளை தாராளமாக நமது இல்லத்தில் வைத்திருக்கலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கலைத்தாயின் உறைவிடமாக விளங்கக்கூடிய வீணை இசைக்கருவிகளையும் தாராளமாக நமது இல்லத்தில் வைத்திருக்கலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சிவபெருமானின் உறைவிடமாக விளங்கக்கூடிய உடுக்கை இசைக்கருவிகளையும் தாராளமாக நமது இல்லத்தில் வைத்திருக்கலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கிருஷ்ண பகவானின் உறைவிடமாக விளங்கக்கூடிய புல்லாங்குழல் இசைக்கருவிகளையும் தாராளமாக நமது இல்லத்தில் வைத்திருக்கலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக திருஞான சம்பந்தரினுடைய உறைவிடமாக விளங்கக்கூடிய தாளம் என்ற இசைக்கருவிகளையும் தாராளமாக நமது இல்லத்தில் வைத்திருக்கலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அடியார்களின் கவனத்திற்கு, மேற்கூறிய இசைக்கருவிகளை வாசிக்காமல் நமது இல்லத்தில் வைத்திருப்பதை விட முடிந்தவரை ஏதேனும் ஒரு இசைக்கருவியினுடைய இசையாவது தினம்தோறும் முடிந்தவரை அந்த நாதத்தை எழுப்பிக் கொண்டே இருந்தால்தான் அந்த நாதத்திற்குரிய சக்தியினுடைய ஆற்றலை நமது இல்லத்தில் நிறைத்து வைத்திருக்க முடியும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு சில அடியார்களினுடைய மனதில் எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா மேற்கூறிய இசைக்கருவிகளை வாங்குவதற்கு கூட வசதி குறைந்த அடியார்களாக இருந்தால் என்ன செய்வது என்று கேட்கக்கூடிய அடியார்கள், நமது தெய்வ செந்தமிழான தமிழ் மொழியால், தேன் சிந்தும் தமிழ் மொழியால் இசைக்கருவிகள் வெளிப்படுத்தக்கூடிய அதே அதிர்வலைகளுக்கு உண்டான நாதமாகப்பட்டது நமது தெய்வ செந்தமிழான தமிழ் மொழிக்கும் இருக்கக்கூடிய காரணத்தினால் நமது தெய்வ செந்தமிழான தேன் சிந்தும் தமிழ் மொழியால் இறையருளை பாடி பாடி அழைக்கலாம் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்து கொண்டு செயல்பட்டால் இறையருளால் அத்தனையும் நன்மையாக அமையும் என்று சொல்லிவிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலியமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.